தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் மூன்று வாரங்கள் எஞ்சி இருக்கும் வேளையில் நாட்டிலுள்ள லிட்டில் இந்தியா பகுதிகளில் அதற்கான விற்பனைகள் தொடக்கம் கண்டுள்ளன. ஆனால் கோலாலம்பூர் மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள கடைகள் வாடிக்கையாளர்களை கவர்வதில் தோல்வி கண்டுள்ளன. ஆண்டுதோறும் தீபாவளி காலகட்டத்தில் மக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழியும் இங்குள்ள பல கடைகள் ஞாயிற்றுக்கிழமை பொழுதிலும் வெறிச்சோடி இருப்பது Bernama Seithigal மேற்கொண்ட கண்ணோட்டத்தில் தெரியவந்தது.
நண்பகலை கடந்தும் மிக குறைந்த வாடிக்கையாளர்களே பொருட்களை வாங்கிக் கொண்டிருப்பதை காண முடிந்தது. ஒரு சில நகைக்கடைகளில் மட்டும் மக்கள் கூட்டம் சற்று அதிகமாக காணப்பட்டிருந்த வேளையில் இதர கடைகளில் வாடிக்கையாளர்களின் வருகையின்றி வியாபாரம் மந்தமாக இருப்பது அங்கிருந்த சில வியாபாரிகளின் மனக்குமுறலை வெளிப்படுத்தியது.
நான் நாற்பத்தஞ்சு வருஷமாக இருக்கேன் டெக்ஸ்டைலில். இந்த இடத்துல அறுபத்தஞ்சு வருஷமாக இருக்கோம். ஆனால் இந்த வாட்டி தான் ஆக மோசமான ஒரு வியாபாரம். ஆள் வாக்கிங் கஸ்டமரே இல்லை. ஜாமான்லாம் நிறையா கொண்டாந்துருக்கோம். ரெண்டல் கூட பே பண்ணாத முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கோம் அந்த இடத்துல. நம்ம சீங்கு ப்ராப்ளம்னால இந்த இடத்த ரொம்ப வைரல் பண்ணிட்டாங்க. ரொம்ப பேர் எங்கிட்ட எல்லாம் வர வேணாம். அது ஒரு பெரிய பாதிப்பு. ஆக்சுவலி ரொம்ப இடம் ஓகேயா இருக்குது. ஆனால் வைரல்னாலே எல்லாம் பயப்படுறாங்க அந்த சைட்டுக்கு வர்றதுக்கு. அவ்வளோ ஜாமான் கொண்டாந்துருக்கோம். ஆனால் சப்ளையருக்கும் பே பண்ண முடியல. ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான தீபாவளி இந்த வருஷம் தீபாவளி வியாபாரம்.
இந்த ஒரு காரணம்னால நைன்டி பர்சன்ட் அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு. வர்றதுக்கே பயப்படுவாங்கன்னு முக்கால்வாசி பேர் வர்றதுக்கு என்ன பயப்படுவாங்கன்னா, ஓகே நம்ம போனால் திருப்பி இந்த மாதிரி ஏதாச்சும் நடக்குமான்னு. ரொம்ப பேர் நம்ம சேல்ஸ் ரொம்ப ட்ராப் ஆயிடுச்சு. ஸோ நம்மளும் நிறைய ப்ரொமோஷன் போட்டாலும் நம்ம வந்து லைவ் செஞ்சு தான் ஆள் வராங்க தவிர்த்து கஸ்டமரே நம்மள ஓகே நம்ம திருப்பி போவோம். ரெகுலர் இப்போ நம்மளுக்கு ரொம்ப குறைஞ்சிச்சு. ஸோ நைன்டி பர்சன்டேஜ் மிந்தி உள்ளதோட நைன்டி பர்சன்டேஜ் ரொம்ப லோ ஆச்சு. நம்மளோட பிஸ்னஸே ரொம்ப லோ ஆச்சு.
இப்போதைக்கு ஆள்லாம் குறைஞ்சிருச்சுண்ணே. நம்ம மலேசியா ஆள்லாம் கொஞ்சம் குறவு தான், வெளியூர்காரங்க தான் இருக்காங்க. இந்த இன்சிடென்ட் நடந்தோன்னே எல்லோரும் வர பயப்படுறாங்க கொஞ்சம். இப்போ ஒரு நடந்து ஒரு ரெண்டு மூணு ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆள் வராங்க. அதுவும் பயந்துக்கிட்டு தான் வராங்க. வந்து டீ குடிக்கிறப்ப கேட்குறாங்க, அந்த நடந்த இன்சிடென்ட் இங்கே. நான் சொல்லுவேன், இங்கே இல்லை முன்னுக்கு இருக்குன்னு. அப்படி தான் பயந்து பயந்து தான் வராங்கண்ணே.
இதனிடையே கடந்த ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி மஸ்ஜிட் இந்தியா மலேயன் மேன்ஷன் முன்புறத்தில் ஏற்பட்ட நில அமிழ்வில் நாற்பத்தெட்டு வயது இந்திய பிரஜை விஜயலட்சுமி விழுந்து காணாமல் போன தாக்கத்திலிருந்து பொதுமக்கள் மீண்டு வருவதால் அப்பகுதி பழைய நிலைக்கு திரும்ப கால அவகாசம் பிடிக்கும் என்று மலேசிய இந்திய பொற்கொள்ளர் மற்றும் நகை வணிக சங்கத்தின் தலைவர் டத்தோ அப்துல் ரசூல் தெரிவித்தார்.
திரும்ப அது வருமோ அல்லது திரும்ப மஸ்ஜித் இந்தியாவில் திரும்ப அந்த மாதிரி ஒரு பள்ளங்கள் இருக்குமோ அப்படின்றத அச்சப்பட வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா காரணம் எனக்கு இது எப்போதும் வரக்கூடிய வேலைங்களும் இல்லை இது. ஆனாலும் வந்து இப்போ நடமாட்டம் என்னன்னாக்கா வர வர கூடக்கூடிய நேரத்தில் நல்ல முறையில் வந்து கொண்டு இருக்குது. இது திரும்ப பழைய மாதிரியே வந்துடும் என்றது நான் இறைவன்கிட்ட வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உலகத்தில் இருக்கிற இது குளோபல் இஷ்யூ, அதாவது உலகத்தில் வியாபாரங்கள் குறைஞ்சு போனது உண்மை. அதில் வந்து நம்ம எதுவுமே செய்ய முடியாது. இயற்கையாகவே எல்லா வியாபாரம் எல்லா இண்டஸ்ட்ரியும் இறங்கி போயிட்டுது.
அதோடு மஸ்ஜித் இந்தியாவில் ஏற்பட்ட நில அமிழ்வுக்கு பின்னர் அப்பகுதியில் நடப்பதற்கு அச்சமாக உள்ளதாகவும் பொதுமக்களில் சிலர் தெரிவித்தனர்.
இப்போ வந்து ரொம்ப குறவுங்கண்ணே. ஏன்னா இந்த என்னைக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சோ அன்னிலேருந்து ஜெகநாதம் ரொம்ப குறவு. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியூர்காரங்க தான் ரொம்ப இருக்காங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை சண்டேங்களா பாருங்கள், நம்ம ஆளுங்களாம் பார்க்க முடியாது, ரொம்ப குறவு. எல்லாம் ரொம்ப பயந்து போயிருக்கிறாங்க. இப்போ எந்த நேரத்தில் என்ன நடக்குன்னு தெரியல, ஒரு சேஃப்டி இல்லாமல் இருக்குது. அதான் இப்போ ஏன்னா பயந்தானே, பயந்தான் என்ன செய்ய, கடவுள் மேலே பாரத்தில் போடுவோம்.
சரி, இப்போ நீங்களாம் நிக்கிறீங்க, நீங்க எந்த தைரியத்தில் நிக்கிறீங்க?
இதுக்கு முன்னே நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஆனால் இப்போ வர்றதுக்கு கொஞ்சம் தயங்குறோம், because அந்த இன்சிடென்ட் நடந்தனால. ஈவன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா மோஸ்ட்லி இங்கே இருக்கிறவங்க எல்லாமே ஃபாரினர்ஸ் தான் ரொம்ப கூட இருக்கிறாங்க. ஈவன் இந்த ஜுவல்லரி ஷாப்ஸில் எல்லாருமே ஃபாரினர்ஸ் தான் கூட இருக்காங்க. மேபி அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் எல்லாம் ஆன்லைன்லேயே வாங்கிக்கிறாங்க, because எல்லாமே ஆன்லைன்லேயே கிடைக்கிறனால. நம்மளும் ஆஃப்டர் சோ லாங் இன்னைக்கு தான் இங்கே வரோம். அதோ ஏர்ஜென்ட்டாக வர வேண்டியதுனால தான் வந்திருக்கோம்.
அதில் சிலர் நேர்மறை கருத்துகளையும் கொண்டிருந்தனர்.
என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப அந்த இன்சிடென்ட் பிறகு மக்கள் குறைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னையை பொறுத்தவரை நாங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கோம். எவ்ரி திங் is safe, சந்தோஷமாக இருக்கும். மூவ்மெண்ட் நிறையா இருக்குது. நாங்கள் தேவைப்பட்டது வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நான் மொதல் வீட்டிலேருந்து வெளியாகும் போதே நினச்சேன், கேளு மஸ்ஜித் இந்தியாவா எப்படி இடம் அப்படின்னு. அந்த இடத்த கூட பார்த்தேன். ஆனால் ஆளுங்க எப்போது மாதிரி அதை கடந்து போயிட்டாங்க. எப்போதும் மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் இதுக்கு முன்னுக்கு வந்ததுக்கும் இப்போ வர்றதுக்கும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆள் குறைஞ்ச மாதிரி எதுவும் தெரியல. அப் அதே மாதிரி தான், ஒரு மாற்றமும் தெரில எனக்கு இங்கே இப்போ பார்க்கும்போது.
இம்முறை சிறு வியாபாரிகளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கும் இடத்தில் இன்று முதல் கூடாரம் அமைக்கப்பட்டு வரும் நிலையில் நாளை முதல் அவர்களும் தங்களின் வியாபாரத்தை தொடங்க உள்ளனர். கடந்த ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி இங்கு ஏற்பட்ட நில அமிழ்வுல விஜயலட்சுமி என்பவர் காணாம போனதுக்கு பிறகு இங்க வர்றதுக்கு பெரும்பாலானவங்க பயப்படுறாங்க அப்படின்றத இதை நிதர்சனமா காட்டுது. இதனால இங்க இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய நஷ்டம். குறிப்பாக தொண்ணூறு விழுக்காடு வியாபார வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து விரல் விட்டுற என்ற அளவுக்கு தான் வந்து வாடிக்கையாளர் வராங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்க வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க. அடுத்து இன்னும் இருக்கக்கூடிய சில நாட்கள்ல அதிகமான மக்கள் வருவாங்க, வாங்குவாங்க, தங்களுக்கு வியாபாரம் கிடைக்கின்ற ஒரு நம்பிக்கையும் அவங்க கிட்ட இருக்கு. அவங்க நம்பிக்கை நிறைவேறுமா பொறுத்திருந்து பார்ப்போம். Bernama தமிழ் செய்திகளுக்காக நான் கிறிஸ் சின்னப்பன்.